வணக்கம். உங்களோட வாழ்க்கையில நீங்க ரொம்ப உண்மையாவும் உயிராவும் உலகமாவும் நினைச்ச ஒரு உறவு ஏதோ ஒரு காரணத்துக்காக உங்களை தப்பா நினைச்சு உங்களை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க அப்படின்னா, அந்த ஞாபகத்திலேயே நான் இன்னைக்கு வரைக்கும் இருக்கேன்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ பதிவு உங்களுக்காக தாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. முதல்ல உங்களை தப்பா நினைச்சு ஒருத்தவங்க உங்களை விட்டு பிரிஞ்சு போறாங்க அப்படின்னா தயவு செஞ்சு அவங்க கிட்ட போயிட்டு உங்க பக்கத்துல இருக்கிற நியாயத்தை நிரூபிக்கணும்னு என்னைக்குமே நினைக்காதீங்க. அவங்களா உங்ககிட்ட வந்து பேசுற வரைக்கும் நீங்களா அவங்க கிட்ட போய் என்னைக்குமே உங்க பக்கத்துல இருக்க நியாயத்தை நிரூபிக்காதீங்க. இத நான் ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, உங்க வேலை உண்மையாவே ஒருத்தவங்க பாசமா இருந்திருந்தாங்கன்னா அவங்க எந்த ஒரு காரணத்துக்காகவும் உங்களை விட்டு தப்பாவும் நினைச்சிருக்க மாட்டாங்க, உங்களை விட்டு பிரிஞ்சும் போயிருக்க மாட்டாங்க அப்படிங்கறத முதல்ல நீங்க புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இந்த உறவுகள் இருக்கு பாத்தீங்களா, இந்த உறவுகள்ல ஒரு தடவை பிரிவு வந்துருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் முதல்ல இருந்த மாதிரி அந்த அன்பும் பாசமும் மறுபடியும் எத்தனை தடவை நீங்க பேசுனீங்கனாலும் அந்த அன்பு பாசம் மறுபடியும் அதே அளவுக்கு கிடைக்கவே கிடைக்காது அப்படிங்கறத தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. இந்த துரோகம் இருக்கு பாத்தீங்களா, அது நமக்கு ரொம்ப வலிக்கும். இந்த துரோகத்தால வர வலி இருக்கு பாத்தீங்களா, அது நம்ம உயிரையே ரெண்டா கிழிக்கிற அளவுக்கு வலிக்கும். அதே மாதிரி அந்த துரோகத்தை வந்து நம்மளுக்கு பண்ணுனவங்களை நம்ம பழி வாங்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அது உங்களுடைய நிம்மதியை தான் கெடுக்கும். சோ அந்த பொறுப்பை நீங்க காலத்துக்கிட்ட ஒப்படைச்சிருங்க. ஏன்னா காலத்தை விட ரொம்ப கொடூரமாக பழி வாங்குறதுக்கு இந்த உலகத்துல வேற யாராலையும் முடியாதுங்க. சோ காலம் அதனுடைய கர்மத்தை சரியான முறையில செஞ்சு முடிச்சிரும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்கு அப்படின்னா உங்களுக்கு யார் துரோகம் பண்ணாங்களோ அவங்க வந்து உங்க கண்ணு முன்னாலேயே கஷ்டப்படுறத நீங்க நேரா பாக்கலாம். அதனால நீங்க யாரையும் பழி வாங்கணும் அப்படிங்கிற நோக்கத்தை தயவு செஞ்சு கை விட்டுறாதீங்க, கை விட்டுருங்க. ஏன்னா நீங்க அதுக்கு அதுக்கே உங்களுடைய டைம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கைய நீங்க சந்தோஷமா வாழவே முடியாதுங்க. அதே மாதிரி வாழ்க்கையில என்னைக்குமே அழும்போதும் கீழே விழும்போதும் யாருடைய ஆறுதலையும் எதிர்பார்த்தாதீங்க. அந்த மாதிரி எதிர்பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு அவமானம் தான் மிச்சம். சோ முடிஞ்ச வரைக்கும் யார்கிட்டயும் எந்த ஒரு எதிர்பார்ப்புகளையும் வச்சுக்காதீங்க. இங்க உங்களுடைய அன்பை ஒருத்தவங்க நிராகரிச்சுட்டு போறாங்க அப்படின்னா அதுக்காக நீங்க தயவு செஞ்சு வருத்தப்படாதீங்க. உங்களை யார் நிராகரிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் இழப்பே தவிர உங்களுக்கு இழப்பு கிடையாது. அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. நீங்க நல்லவங்களா இருந்தும் உங்களை இங்க இருக்கக்கூடிய எல்லாருமே குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்களே அப்படின்லாம் வருத்தப்பட்டு மனசு உடைஞ்சு போய் உட்காராதீங்க. ஏன் இதை நான் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, உங்களை ஒருத்தவங்க குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கையில கடைசி வரைக்கும் குறையதான் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. நீங்க ஒரு ஸ்டெப் முன்னாடி போயிட்டு உங்களை குறை சொல்றவங்களை எல்லாம் கடந்து கண்டுக்காம போயிட்டு திரும்பி பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை குறை சொல்றவங்க அதே இடத்துலதான் இருப்பாங்க. ஆனா நீங்க உங்களுடைய வாழ்க்கையில ஒரு படி முன்னேறி இருப்பீங்க. இங்க எதுவுமே தேவையில்லைன்னு நினைக்கிறவங்க நீ மட்டும் இருந்தா போதும்னு ஒரு சில நிலைமையில நினைப்பாங்க. இங்க நீ மட்டும் இருந்தா போதும்னு நினைக்கிறவங்க எனக்கு எதுவுமே வேணாண்டா சாமி அப்படின்னு கூட நினைப்பாங்க. சோ இந்த விஷயத்த நமக்கு வந்து யார் உணர்த்துவாங்க அப்படின்னா காலம்தான். சோ காலம் நமக்கு சொல்லி கொடுக்கிற மிகப்பெரிய பாடமும் மிகச்சிறந்த மாறுதலும் நம்மளுடைய வாழ்க்கையில இதுதாங்க. சோ எது வேணாலும் எப்ப வேணாலும் மாறலாம், இங்க எதுவுமே நிரந்தரம் கிடையாது அப்படிங்கிறது தான் நிதர்சனம். வாழ்க்கையில சில நேரங்கள்ல விட்டு கொடுத்தும் இன்னும் சில நேரங்கள்ல விலகியும் நீங்க போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய வாழ்க்கையில என்னைக்குமே யார்கிட்டயுமே பகை இல்லாம சந்தோஷமா வாழலாங்க. இங்க வலிச்சாலும் சரி, ஒரு சிலர் முன்னாடிலாம் சிரிச்சுக்கிட்டே கடந்து போயிடுங்க. இதை நான் ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இங்க ஆறுதல் தந்து உங்களை தேற்றுபவர்களை விட அதை ஆயுதமாக்கி உங்களை தூற்றுபவர்கள் தான் இந்த உலகத்துல அதிகமா இருக்காங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் யார்கிட்டயும் போயிட்டு எனக்கு கஷ்டம் கவலை கண்ணீர்லாம் கண்ணீர் வடிச்சிட்டு நிக்காதீங்க. கஷ்டமாவே இருந்தாலும் சிரிச்சுக்கிட்டே அதை கடந்து போக பழகிக்கோங்க. இங்க நீங்க ரொம்ப நெருக்கமா பழக வரக்கூடிய ஒருத்தவங்க கிட்ட நீங்க நேர்மையானவங்க அப்படின்னு நிரூபிக்க கூடிய ஒரு சூழல் வந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல நீங்க அவங்கள விட்டு விலகக்கூடிய ஒரு நிலைமை வந்துருச்சு அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால அவங்க கிட்ட எல்லாம் போயிட்டு நான் நேர்மையானவங்க அப்படின்னு உங்களை பத்தி ப்ரூஃப் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. சத்தமே போடாத அந்த இடத்துல இருந்து நீங்க விலகி வந்துறது தான் உங்களுக்கு கௌரவங்க. இங்க உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அடுத்தவங்க மேல வச்சிருக்கக்கூடிய அன்பு என்னைக்குமே உங்களை அடிமையாக்காம நீங்க பாத்துக்கோங்க. அதே மாதிரி அடுத்தவங்க மேல வச்சிருக்கக்கூடிய இரக்கம் என்னைக்குமே உங்களை ஏமாளியா ஆக்காம பாத்துக்கோங்க. இங்க உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்க தெரிஞ்சவங்களுக்கு தான் நல்லா தெரியும் அன்பான யாரையும் காயப்படுத்த கூடாது அப்படிங்கிற விஷயத்த அவங்க தான் நல்லா தெரிஞ்சுக்குவாங்க. யாரெல்லாம் நம்மள ரொம்ப குத்தி குத்தி காயப்படுத்துறாங்களோ அவங்களுக்கு உண்மையாவே உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்க தெரியல அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த உலகத்துல மிதம் மிஞ்சிய நேர்மை கூட ஒரு விதத்துல ஆபத்து தான். இதை நான் ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, வளைஞ்சு நெளிஞ்சு இருக்கிற மரத்தை விட நேரா இருக்கிற மரத்தை தான் முதல்ல வெட்டுவாங்க. அதே மாதிரிதான் மனுஷனுடைய வாழ்க்கையிலையும் யார் ஒருத்த நேர்மையா இருக்கிறானோ அவனைதான் இந்த உலகம் முதல்ல குறி வைக்கும். உங்களுடைய பொன்னான நேரத்தை என்னைக்குமே உங்களோட அருமை பெருமை தெரியாத ஒருத்தவங்களோட தேவையில்லாம உங்களோட டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க. இதனால உன்னை வீணா போறது வந்து உங்களுடைய நேரமும் அதோட சேர்த்து உங்களுடைய வாழ்க்கையும் தான். முடிஞ்ச வரைக்கும் தேவையில்லாத உங்களை உங்களுடைய நேரத்தை சுரண்டக்கூடிய மனுஷங்க கிட்ட தயவு செஞ்சு அவாய்ட் பண்ண கத்துக்கோங்க. ஏன்னா இங்க பணம் நகை இதெல்லாம் கூட நம்ம வந்து திரும்பி சம்பாதிச்சுக்கலாம் நம்மளை விட்டு போயிடுச்சுன்னா. ஆனா இந்த நேரம் இருக்கு பாத்தீங்களா, அது நம்மளை விட்டு போயிடுச்சுன்னா என்னைக்குமே சம்பாதிக்க முடியாது. முடிஞ்ச வரைக்கும் தேவையில்லாத மனுஷங்களை அவாய்ட் பண்ண கத்துக்கோங்க.
அதே மாதிரி இங்க உங்களை பத்தி உங்ககிட்ட பேசாத ஒருத்தவங்க கிட்ட ஏன் இவன் இவங்க நம்ம கிட்ட பேசவே இல்லையே அப்படின்லாம் வருத்தப்படுறதை விட்டுட்டு நம்ம கிட்ட ஒருத்தவங்க வந்து சந்தோஷமா பேசுறாங்க அப்படின்னா அவங்க கிட்ட பேசுங்க, அவங்க கிட்ட அன்பா நாலு வார்த்தை பேசுங்க. இதனாலேயே தேவையில்லாத மன உளைச்சல் உங்களுக்கு இல்லாம இருக்குங்க. நிறைய பேர் வந்து இவங்க ஏன் என்கிட்ட பேசலன்னு தெரியலையே அப்படின்னு அதையே ஒரு மாசமா மைண்ட்ல போட்டு குழப்பிக்கிட்டு யோசிச்சுட்டு இருப்பாங்க. நான்லாம் அந்த மாதிரி கேரக்டர் தான். ஒருத்தவங்க நம்ம கிட்ட பேசல அப்படின்னா இவங்க ஏன் பேசாம இருப்பாங்க, எதனால பேசாம இருப்பாங்க அப்படின்லாம் பல விஷயம் நானா என்ன போட்டு குழப்பிட்டு இருந்திருக்கேன். சோ அந்த தப்ப நீங்க பண்ணாதீங்க. உங்களுடைய வாழ்க்கையில ஒருத்தவங்க உங்ககிட்ட பேசல அப்படின்னா ஏதாவது ஒரு விஷயம் உங்களை பத்தி அவங்க தப்பா புரிஞ்சிட்டு இருந்திருக்கலாம், இல்ல அவங்களுக்கு வேற ஏதாவது வேலை கூட இருந்திருக்கலாம். அதை போட்டு உங்களுடைய மைண்ட நீங்க குழப்பிக்காதீங்க. இங்க அடுத்தவங்களை குறைச்சு பேசி நம்மளுடைய மதிப்பை நாம உயர்த்தணும் அப்படின்னு நினைச்சோம்னா அதனால உயரக்கூடியது நம்மளுடைய தலைக்கணமும் கர்வமும் தான் தவிர நம்மளுடைய மதிப்பு என்னைக்குமே உயராது அப்படிங்கறத மறந்துடாதீங்க. சோ ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்க காட்டுக்கே ராஜாவான சிங்கமா இருந்தாலும் படுத்து கிடக்காம எழுந்திருச்சு ஓடி உழைச்சாதான் அதோட பசிக்கு இரை கிடைக்கும். அதே மாதிரி கட்டி தங்கமாவே இருந்தாலும் வெப்பத்தை தாங்கினாதான் தங்கம் நகை அப்படிங்கிற மதிப்பு அதுக்கு கிடைக்கும். அதே மாதிரிதான் மனுஷங்களான நாமளும் நம்ம எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனா இருந்தாலும் எவ்வளவு பெரிய திறமைசாலியா இருந்தாலும் நம்மளுடைய திறமைகளையும் சரி நம்மளுடைய வாய்ப்புகளையும் சரி நாம வளர்த்துக்கல அப்படின்னா கடைசி வரைக்கும் நாம மதிப்பில்லாத ஒரு பொருள் தான். சோ முடிஞ்ச வரைக்கும் இவங்க என்ன நினைப்பாங்க, அவங்க என்ன நினைப்பாங்க, இவங்க ஏன் நம்மளை விட்டுட்டு போவாங்க அப்படின்லாம் தேவையில்லாதவங்களை பத்தி உங்களுடைய சிந்தனைக்கு உங்களுடைய நேரத்தை நீங்க ஒதுக்குறதை விட நீங்க அடுத்து நம்மளுடைய வாழ்க்கையில நாம என்ன பண்ணலாம் அதை யோசிச்சு பாருங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பானதா இருக்கும். சோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் முக்கியமான விஷயம், நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் போன் நம்பர் கொடுங்க, உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு கேக்குறீங்க. நான் தயவு செஞ்சு சொல்றேன், நீங்க வந்து இந்த நம்மளோட சேனல்ல வந்து நீங்க வீடியோ பாக்குறப்போ நம்மளோட சேனலுக்கு பக்கத்துல ஜாயின் அப்படிங்கிற அந்த பட்டன் மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். அதை வந்து கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஜாயின் ஆப்ஷன் கேட்கும். அதுல அமௌண்ட் வந்து நீங்க பே பண்ணி தான் உள்ள வர மாதிரி இருக்கும். இதுல வந்து நீங்க கம்மியான அமௌண்ட்டும் பே பண்ணலாம், அதிகமான அமௌண்ட்டும் பே பண்ணலாம். நீங்க வந்து இவ்வளவு அமௌண்ட் கட்டி தான் உள்ள வரணும், நிறைய தான் கட்டணும் அப்படின்லாம் நான் சொல்ல கிடையாதுங்க. சோ உங்களால முடிஞ்சதை நீங்க ஜாயின் பண்ணி உள்ள வாங்க. நான் கண்டிப்பா நானே உங்ககிட்ட பேசுறேன். சோ நான் இது இந்த ஆப்ஷன் நான் எதுக்காக நான் உங்ககிட்ட சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, பணம் சம்பாதிக்கிறதுக்காக கிடையாதுங்க. இந்த சோசியல் மீடியால நம்ம நம்பர் கொடுத்தோம் அப்படின்னா ஏகப்பட்ட பேர் நம்மளுக்கு கால் பண்ணுவாங்க. சோ ஆல்ரெடி நான் தெரியாம ஒரு வீடியோல நம்பர் கொடுத்ததுனால நிறைய பேர் கால் பண்ணிட்டு இருந்தாங்க. அதனாலதான் நான் இன்னைக்கு உங்ககிட்ட சொல்றேங்க. மறக்காம நீங்க வந்து என்கிட்ட பேசணும் அப்படின்னா மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணுங்க. கண்டிப்பா நான் உங்ககிட்ட பேசுறேன். சோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.